இப்போ எல்லாத்துக்குமே ஆசைப்படுவோம் நம்ம. ஆசை அப்படிங்கிறது இல்லாத மனிதன் அப்படிங்கிறது ரொம்ப குறைவு தான். அந்த குறைவும் பார்த்திங்கன்னா துறவிகளாக இருப்பார்கள், ஞானிகளாக இருப்பார்கள், சித்தர்களாக இருப்பார்கள். மனிதனாக பிறந்துவிட்டால் எல்லா பொருட்களின் மீதுமே ஆசை வருவது இயல்பு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ நம்ம இறைவன் மீது ஆசை வைத்தாலும் அது ஆசைதான், அதில் எந்த சந்தேகமுமே வேண்டாம். இப்போ பெரும்பாலும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இறைவன்கிட்ட வேண்டுறோம் இல்லையா, சிவபெருமான்கிட்ட போய் கண்டிப்பாக ஆரம்ப காலகட்டத்திலும் சரி, ஒரு பக்குவமடையாத நிலையிலும் சரி, அப்பா எனக்கு இது வேணும்ப்பா, ரொம்ப கடினமான சூழ்நிலையாக இருக்கு, என்னால் மீண்டு வர முடியல, எனக்கு இது வேணும், இதை செஞ்சு கொடு அப்படின்னா இறைவன் அதை அவர்களுக்கு செய்து கொடுக்கின்றார். இப்போ பல விஷயங்கள், பல விஷயத்துக்காக சில பேர்லாம் வந்துட்டு என்ன கேட்கறதுனே தெரியாமல் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இறைவனிடம் செல்வார்கள், சுய முயற்சி இல்லாமல் இது வேண்டும் இது வேண்டும் அப்படின்ட்டு. இதெல்லாம் ஒரு பக்கம். இந்த இடத்திலே அதை குறிப்பிட்டு சொல்வதற்கான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இறைவனிடம் எதை கேட்க வேண்டுமோ அதைத்தான் கேட்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பெரியோர்கள் நமக்கு சொல்லி தந்திருப்பார்கள். ஆனால் நாம் கூறுவது, எதையாச்சும் கேட்டால் இறைவன் அந்த பொருளை கொடுத்து விடுவார். நீங்கள் எதையாச்சும் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இறைவன் அந்த பொருளை கொடுத்துருவார். சிவபெருமான் வந்துட்டு நமக்கெல்லாம் தந்தை அல்லவா, அதனால் என்ன பண்ணுவார் அப்படின்னா குழந்தை கஷ்டப்படக்கூடாது அப்படின்ட்டு கொடுத்துருவார். ஆனால் எதையுமே கேட்காம இறைவனே கதி என்று இருக்கிறான் அல்லவா, அவனுக்கு இறைவன் தன்னையே கொடுத்து விடுவார். ரொம்ப முக்கியமா அந்த என்ன சொல்றதுன்னா அப்படியே ஒரு அர்ப்பணிப்புடன் இருப்பார்கள் அல்லவா, அவர்களுக்கு தன்னையே இறைவன் கொடுத்து விடுகின்றார். அவர்களை தன்னுள் ஐக்கியப்படுத்திக் கொள்கின்றார், அவர்களை கண்ணுமை போல காத்து வருகின்றார். அவ்வளவு ஆற்றல் வாய்ந்த இறைவன், அவ்வளவு கருணை வாய்ந்த இறைவன். அப்ப இறைவனிடம் எதுவும் கேட்க வேண்டுமா? நாம் சென்று எனக்கு இது வேண்டும் அது வேண்டும்னு சின்ன வயசுல கேட்டிருந்திருக்கலாம், பக்குவமடையாத நிலையில இது வேணும் அது வேணும்னு கேட்டிருக்கலாம். ஆனால் ஒரு பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் இறைவா நீ மட்டும்தான் வேண்டும் அப்படின்னு கேட்கணும் இல்லையா? அதையும் கேட்காத போய் அந்த இடத்துல நின்று கதறி அழு. எதுக்காக கதறி அழுக சொல்கிறோம் தெரியுமா? ஏன்னா மனசுக்குள்ள சில எண்ணங்கள், நம்ம மனசுல இருந்து போகாத எண்ணங்கள் எல்லாம் இருக்கும். நம்ம செய்த சின்ன சின்ன தவறுகள், நம்ம மனசுல நம்ம தான் பெரியவன் இதெல்லாம் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற அகங்காரம், இன்னும் பல விஷயங்கள் மனதிலே ஆழமாக பதிந்து அது ஒரு சுவடை உண்டாக்கி இருக்கும். அதெல்லாம் மனதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா இறைவனை நம்மால் தெரிந்து கொள்ளவோ உணர்ந்து கொள்ளவோ முடியாது. கதறி அழுது இந்த என்ன அந்த சுவடுகள் எல்லாமே என் மனதை விட்டு நீங்க வேண்டும். நான் இந்த தவறை செய்து விட்டேன், அந்த தவறிலிருந்து நான் வெளியே வர வேண்டும். நான் இந்த கர்வத்தை கொண்டிருந்தேன், இந்த கர்வம் இனி எனக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஆலயத்திலே நின்று இல்லை அமர்ந்த இடத்திலே சிவபெருமானை மனதினிலே தியானித்து என் மனதினிலே இருக்கக்கூடிய இந்த சுவடுகளை எல்லாம் துடைத்தெறிய வேண்டும் இறைவா. எனக்குள் அகங்காரம் இருக்கக்கூடாது, மமகாரம் இருக்கக்கூடாது, அகந்தை இருக்கக்கூடாது. நான் செய்த தவறுகளுக்காக எண்ணி வருந்துகின்றேன், அந்த தவறின் சுவடுகள் என் மனதிலே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இறைவனிடம் கதறும் பொழுது அந்த இடத்துல ஒரு உண்மையான பக்தி வெளிப்படும் போது, நீ உண்மையானவனாக மாறிவிட்டாய் அப்படிங்கும் போது எல்லாத்தையும் உணர்ந்துட்ட, செய்த தவறுக்காக மன்னிப்பு மனதார கேட்கின்றோம், அதிலிருந்து மீண்டு வந்து உன்னையே சரணடைந்திருக்க வேண்டும், இதற்கு பிறகு எந்த தவறும் நான் இழைக்கக்கூடாது என்று நினைத்து இறைவனை சரணடைந்து விட்ட பின்னர் அந்த அழுகையானது தானாக வரும். நான் இப்போ சொன்னேன் இல்லையா, கதறி அழுங்கன்னு, அது நம்ம அழுக முடியாது. அந்த மனதில் அந்த கர்வம் இருக்கிறவர்களும் கண்ணில் தண்ணி வராது, அகந்தை இருக்கிறவர்களும் கண்ணில் தண்ணி வராது. இதெல்லாம் போகணும்னு நினச்ச அந்த வினாடி கண்ணில் தண்ணி வரும். இறைவனை சரணடையும் போது நாம் செய்த தவறுகள் அல்லது ஏதோ சின்ன சின்ன பிழைகள் இதெல்லாம் இருக்கும் அல்லவா, இதெல்லாம் நினைத்தால் கண்களிலே நீர் அருவியாக கொட்டும். இது நாம் மீண்டெழ வேண்டும் என்பதற்காக வருகின்ற கண்ணீர். சில பேருக்கு அந்த கண்ணீரானது அப்படியே அப்பனை பார்த்த மகிழ்ச்சியில் வரும், அப்பனை உணர்ந்த மகிழ்ச்சியில் வரும். ஆலயத்திற்குள்ளே போனதுமே இனம் புரியாத ஒரு அப்படியே ஒரு மெய்சிலிர்ப்பு, அந்த உணர்வு எப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கான ஒரு உணர்வானது அங்கே ஏற்படும். அந்த உணர்வை இன்ன வார்த்தைகளால் சொல்லிவிட முடியுமா அப்படின்னா சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட உணர்வாக அது இருந்திருக்கும். அந்த உணர்வின் வெளிப்பாடாக கண்ணீர் வரும். உடல் எல்லாம் சிலிர்ப்புற்று கண்ணீரானது வெளியே வரும். அது ஆனந்த கண்ணீர், அது ஆனந்த கண்ணீர். ஆனால் நான் சொல்வது, மனதை இறைவனிடம் சரணடைய செய்யும் பொழுது மனதிலே இருக்கின்ற அகங்காரம், மமகாரம் இதெல்லாம் செல்ல வேண்டும் என்று நினைத்து அதனால் வருந்தி வருகின்ற கண்ணீர், இது மனதை மட்டும் தூய்மைப்படுத்துவதல்ல, ஆன்மாவையும் தூய்மைப்படுத்துவதாக இருக்கும். இறைவன் நம் எப்படிப்பட்ட தவறை செய்திருந்தாலும் உண்மையாக மனதார இறைவனிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். ஏன் உலகத்தில் சரி தவறுன்னு இல்லைன்னா கூட ஒவ்வொரு மனதிற்கும் தெரியும் அல்லவா, இது சரி இது தவறு, நீ செய்தது தவறு அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற விஷயங்களை இறைவனிடம் சரணடைய செய்துவிட்டு அவரிடம் மனதார மன்னிப்பு கேட்டுக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக இறைவன் அதிலிருந்து அந்த குழந்தைகளை வந்துட்டு மெதுவாக மீட்டெடுப்பார். அந்த எண்ணங்களிலிருந்து அதெல்லாம் வேண்டாம், வா, சுத்தமான பாதையில் செல், உன் மனமானது தூய்மை அடைகின்றது. அந்த தூய்மை அடைகிற இடத்திலே இறைவன் வந்துட்டு அந்த இடத்துல ஆவாகனம் ஆகின்றார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே.
இறைவன் குழந்தையாக நினைத்தா குழந்தை, குருவாக நினைத்தால் குரு, அம்மாவாக நினைத்தால் அம்மா, அப்பாவாக நினைத்தால் அப்பா. அனைத்திற்கும் மேலானவனாக இறைவனை எண்ணுகிறீர்கள் என்றால் அனைத்திற்கும் அப்பாற்பட்டவன். இல்லை என்று நினைத்தால் இல்லை, இருக்கிறார் என்று நினைத்தால் இருக்கிறார். நம் மனம் எவ்வாறு சொல்கிறதோ அப்படி இறைவன் இருப்பார். அப்ப மனதிற்குள்ளே அவரை எழுப்பி கோவில் கட்டுவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. ஆனால் மனிதன் மனதிற்குள்ளே கோவில் கட்டுகின்றான். அந்த மனமானது தூய்மையாக இருக்கிறது அப்படிங்கும்போது தூய்மையான இடத்திலே இறைவன் இருப்பார். அதே போல் அந்த மனதிலே இறைவன் குடியேறுகின்றார். சிவபெருமான் குடியேறுவார். பெரிய பெரிய ஆலயங்களில் மட்டும்தான் கும்பாபிஷேகம் நடக்குமா? மனிதனின் மனதுக்குள் கட்டப்படுகின்ற கோவிலுக்கும் கும்பாபிஷேகம் உண்டு. அது நம்ம நாயன்மார்கள் வரலாறுலேருந்து தெரிஞ்சிருப்போம். அப்போ நம் மனது தூய்மையாக தூய்மையாக மனதிலே வஞ்சகம், அகங்காரம், இந்த மாதிரி எண்ணங்கள், ஆணவம், கண்மம், மாயை இதெல்லாம் தாண்டி இறைவனே கதி என்ற நிலை வரும் பொழுது இறைவன் எல்லாத்தையும் பொருள் தருபவராக உன் மனமானது தெளிவடையும் பொழுது நம் குற்றங்களை போக்கக்கூடியவராக இறைவன் இருக்கின்றார். இறைவன் கொடுப்பது வாய்ப்பு. வாழ்ந்து பார், பிறரை நேசி, எல்லாம் என்னால் படைக்கப்பட்டவர்கள், எல்லாம் என்னால் படைக்கப்பட்டவர்கள் அப்படிங்கும் போதே எல்லா உயிர்களையும் நேசி அப்படிங்கிறது அதனுள் வந்து விடுகிறது. அப்படி நேசிக்க கற்றுக்கொண்டவர் எதையும் கேட்பதில்லை. அவ்வாறு எதையும் கேட்காதவருக்கு இறைவன் தன்னையே கொடுத்து விடுகின்றார். தன்னுடைய அந்த கடைக்கண் பார்வையை அவரின் மீது செலுத்தி விடுகின்றார். அதுவே பெரிய பாக்கியம் அல்லவா? இப்போ நம்ம ஏதாச்சும் கேட்கணுமா அப்படின்ற எண்ணம் வந்தால் இறைவனிடம் எதையும் தயவு செய்து கேட்காதீர்கள். இறைவனை கேளுங்கள். அப்பா நீ என் மனதிலே குடியேறு அப்படின்னு மட்டும் கேளுங்க. இன்னும் சொல்லப்போனால் அதையுமே கேட்கக்கூடிய தேவை இல்லை. உண்மையான பக்தி செலுத்தும் போது அவரே குடியேறு.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।